ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது ரிலீஸான சகலகலா சம்பந்தி திரைப்படத்தின் விஸ்வநாதன் கதாபாத்திரத்தில் விசு அவர்கள். சண்முகன் கதாபாத்திரத்தில் டெல்லி கணேஷ் அவர்கள். லட்சுமி கதாபாத்திரத்தில் மனோரமா அவர்கள். சங்கர் கதாபாத்திரத்தில் திலீப் அவர்கள். சுதா கதாபாத்திரத்தில் மாதுரி அவர்கள். சாரதா கதாபாத்திரத்தில் சரண்யா அவர்கள். கங்கை கதாபாத்திரத்தில் அருணா அவர்கள். சுந்தரம் கதாபாத்திரத்தில் வாகை சந்திரசேகர் அவர்கள். மோகன் கதாபாத்திரத்தில் பாண்டியன் அவர்கள். காய்கறிகள் விற்பனையாளர் கதாபாத்திரத்தில் குட்டி பத்மினி அவர்கள். குணசேகரன் கதாபாத்திரத்தில் இளவரசன் அவர்கள். கவிதா கதாபாத்திரத்தில் ரஞ்சினி அவர்கள்.